ஜிங்கின மணி ஜிங்கின மணி சிரிச்சு புட்டா நெஞ்சில ஆணி. வெங்கல கிண்ணி வெங்கல கிண்ணி போல மின்னும் மந்திரமே நீ.
எங்கடா காலேஜே விட்டாங்க, இன்னும் தங்கச்சி ஆளவே காணோம். இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்குதோ தெரியலையே. தங்கச்சி நில்லுமா ஒரு நிமிஷம். காலேஜ் எப்போ விட்டது? இப்ப நேரம் என்ன ஆயிட்டு இருக்குது? ஆ, அஞ்சு மணி காலேஜ் விட்டது, மணி ஏழு ஆக போகுது. இன்னும் மட்டும் நீ என்னம்மா பண்ணிக்கிட்டு இருந்தா? நானு நீ ஆளை காணாட்டு துடி துடிச்சு போயிட்டு இருக்கிறம்மாங்க.
அண்ணா என்னை மன்னிச்சிருங்கண்ணா, இன்னைக்கு காலேஜோட கடைசி நாள், அதனால என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து மீட்டிங் போட்டுட்டு இருந்தோம். உங்ககிட்ட சொல்லாம போன தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கோங்கண்ணா.
இதுக்கு போய் இவ்வளோ பெரிய வார்த்தை சொல்லலாமாமா? மன்னிச்சுக்குமா, நீ லேட்டா வந்ததுனால கொஞ்சம் பதட்டத்துல தப்பா பேசிட்டேன். சரிம்மா, அப்படி காலேஜ் மீட்டிங்ல என்னதாம்மா பேசிக்கிட்டீங்க?
அது ஒன்றும் இல்லைண்ணா, காலேஜ் முடிஞ்சிருச்சு, இனிமே என்ன பண்ணலான்னு யோசிச்சோம். ஒருத்தி இருந்துக்கிட்டு வேலைக்கு போகணும் அப்படின்னா சில பேர் மேல் படிக்கணும் அப்படின்னாங்க. ஒருத்தி என்னடனா ஐபிஎஸ் படிச்சு போலீஸா வந்து மக்களெல்லாம் காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்கண்ணா.
சரிம்மா, அவங்க அவங்க மனசுல பட்டா சொன்னாங்க. என்னோட தங்கச்சி நீ என்னம்மா சொன்ன?
அண்ணா, நான் ஒன்னே ஒண்ணுதான் சொன்னேன்.
அப்படி என்னம்மா சொன்ன?
எங்க அண்ணன் போட்ட கோட்டை நான் தாண்ட மாட்டேன்னு சொன்னேன்.
தங்கச்சினா என் தங்கச்சி தான்.
சரி
சரிம்மா தங்கச்சி, நீ காலேஜில் போயிட்டு வந்து ரொம்ப டயர்டா இருப்ப. உனக்கு மீ உள்ள ஹீட்டர் மிஷின் போட்டு வச்சிருக்கேன். பொறுமையா குளிச்சுட்டு நீட்டாக சாப்பிடுமா.
சரிண்ணா, என் அண்ணன் தான் அண்ணன். சரி நான் போறேன்.
சரிம்மா. எப்படியோ ஆண்டவ புண்ணியத்துல பெத்த தாய் தகப்பன் எங்களுக்கு இல்லை. கஷ்டப்பட்டு எப்படியோ என் தங்கச்சி படிக்க வச்சுட்டேன். இனிமேலாவது இந்த மாரியாத்தா புண்ணியத்துல எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சதுன்னா அது போதும். அது மட்டும் இல்லாம என் தங்கச்சிக்கு வசதி இல்லைனாலும் சரி, நல்ல ஒரு குணம் உள்ள அந்தஸ்தான மாப்பிள்ளை ஒன்று அமைஞ்சா அது ஒன்று போதும் இந்த மாரியாத்தாவுக்கு. நான் மறக்கவே மாட்டேன். சரி, நாம போய் லைட்டாக டிஃபன் சாப்பிடலாம்.
ஹலோ ஹலோ ஹலோ, பூட்டு இருப்பார் பார்க்கலையா? பூட்டு பூட்டு இருப்பார் பார்க்கலையா? பூட்டு பூட்டு.
யோ நில்லையா?
என்னம்மா விஷயம் கூப்பிட்டா?
அது வந்து என் பூட்டு திறக்க முடியலையா, கொஞ்சம் திறந்து கூட.
ஆ, உன் பூட்டை திறக்க முடியலையா?
ம்
ஐயோ,
ஐயோ வாய மூடு.
டைட்டா இருக்கு. சரி, உன் பூட்டை கொஞ்சம் உன் பூட்டை கொஞ்சம் காட்டு, என் சாவிய போட்டு திறக்கிறேன்.
யோ யோ ஈமு கோழி வாயா, என்ன கொழுப்பா? யோ ஆமா, இது என்ன கீழே ரெண்டு தொங்குது?
அது பூட்டு,
இங்க பாரியா,
அது கேபிள்.
அதை எடுத்து இவ்வளவு சொருகு.
அது உள்ள சொன்னா அவுந்துக்கும்.
ஆமா, உன் கூட ஒருத்தர் வருவாரு, அவர் எங்க?
யாரு அந்த மங்கோஸ் மண்டனா? அவனை போய் அவரு இவருங்கிற, என்ன வாயா போயான்னு வாய் கிளிய கிளிய பேசுற, அவனை போய் அவரு இவருங்கிறிய. சரி, அதெல்லாம் விட்டு தள்ளு. உன்கிட்ட ஒண்ணு ஓ புனா சொல்ல போறேன்.
ஓப்பனாவா?
ஆ ஆ
ஓப்பனானா இதெல்லாம் அவுத்துட்டா?
ஒண்ணும் இல்ல. I I I love you.
I I கட்டி புடி கட்டி புடிடா, கண்ணால கண்டபடி கட்டி புடிடா.
எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் கண்டுபிடிப்பேன், கண்டுபிடிப்பேன் கண்டுபிடிப்பேன் அந்த இடத்தில் நட்டு பிடிப்பேன்.
அட நாய அலையறான் பாரு குரங்காட்டம். வரண்டா இருடா. இந்த வேஷத்துல உலக மக்களை யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்ப வர்றேன், ராணியை உஷார் பண்ணி காட்டுறேன். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
அடட, இந்த சாமிக்கு இவ்வளோ மயிர் முளைச்சிருக்கு, அது வெட்ட கூட நேரமா அப்படியே நான் புடுங்குற வேலை அவருக்கு. சாமி வணக்கம் சாமி. வணக்கம் சாமி.
சரி கண்ணு, என்ன விஷயமாக என்னை கூப்பிட்டாய்?
அது வந்து சாமி, என் கவலையெல்லாம் தீர ஒரு குறி சொல்லுங்க சாமி.
என்னைய பார்த்தா குறி சொல்ற மாதிரியா தெரியுது கண்ணு? நான் வந்து பகவானின் தூதுவன் தெரியுமா கண்ணு? அதனால் என்னால் ஆசீர்வாதம் மட்டும்தான் வழங்க முடியும். உன் கஷ்டம் தீர என்ன ஒரு முறை கட்டிப்பிடி பார்க்கிறோம்.
ஆ சரி சாமி.
ஐயோ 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 ராணி விடு ராணி, விடு ராணி, இந்த பக்கம் வா ராணி.
ஆச்சி நல்ல சான்ஸை கெடுக்கலாம். நீங்க வாங்க சாமி.
அட ராணி விடு ராணி, விடு ராணி. அவன் அவன் ஐயோ சாமி, ஐயோ உனக்கே ஓவரா தெரியலையா?
மகனே, இதை பார்த்து அதிகமாக கோவப்படாதே.
என் கண்ணு முன்னாடியே கட்டி பிடிக்கிறிய.
இதுவும் ஒரு ஆசீர்வாதம் பண்ணுகிற முறையடா.
ஏண்டா ஆசீர்வாதம் பண்றதுக்கு வேற முறையே இல்லையடா, இப்படி பண்ணாதான் ஆசீர்வாதமாடா.
நல்ல சான்ஸை கெடுத்துட்டான் பாரு. இவனை கட்டி பிடிக்கலன்னு ஒரு பொறாம மயிர் வேற இதில். சாமி சரி சாமி, நாளைக்கு என் வீட்டு பக்கம் வாங்க. யோ அப்படியே நீ வாயா, என் பூட்டை திறப்பியா?
சரி ராணி சொல்லிட்டு இல்ல வந்து என் சாவிய போட்டு தொற தொறன்னு தொறக்குறேன்.
எப்படியோ நீ தான் என் பூட்டை திறக்கணும், நான் வரேன்.
ஆ சரி,
அடே பண்ணாடியா,
இந்த குரலை எங்கேயோ நான் கேட்ட மாதிரி இருக்க.
எங்க கேட்டிருப்பியா?
குரலை நான் எங்கேயோ கேட்டேன், ஆனா எங்கேன்னு தான் தெரிய மாட்டேங்குது.
தெரிஞ்சா சொல்லி தோல்டா.
ஆடா இது நம்ம அப்பாவோட குரல் மாதிரி தெரியுதா? டேய் சாமியாரே, நீ உண்மையான சாமியார் இல்லையா? அப்பாவோட நீ?
இப்பதான் தெரியுதாடா உனக்கு பண்ணாடையா எப்படி என்னோட நடிப்பு?
ஏன்டா மங்கூஸ் மண்டியா அவளை கரெக்ட் பண்றதுக்குனே வந்துட்டியாடா சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு.
டேய் ராணி உனக்கு இல்லைங்கிறது எப்போவோ எனக்கு தெரியும். நாளைக்கு பாரு, இதை விட நாங்க எப்படி பிக்கப் பண்றோம்னு. வரட்டா?
போனா நான் பயந்தே போயிட்டேன்.
ஏமா சாந்தி, நான் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? அண்ணா வந்து எவ்வளோ நேரம் ஆகுது சங்கர? நீ வந்து என்னை பார்க்காம கூட பேப்பர்ல அப்படி என்னம்மா விஷயம் போட்டிருக்காங்க?
அது ஒண்ணும் இல்லைண்ணா, தனக்குடி காட்டன் மில்ல மேனேஜர் காலியா இருக்காமா, அதை தான் பார்த்துட்டு இருந்தேன்.
அப்படியாம்மா?
ம்
ஏதோ எனக்கு அக்கறை இல்லைனாலும் என் தங்கச்சிக்கு அண்ணன் நல்லா வேலைக்கு போகணும்னு எவ்வளோ அக்கறை பார்த்தீங்களா?
பின்ன இருக்காதாண்ணா, நீங்க நல்லபடியா வேலைக்கு பண்ணாதானே ஊர் நம்மளை மதிக்கும், வயிறார சாப்பிட முடியும், நமக்கு வேணுன்றதெல்லாம் எடுக்க முடியும், அதுக்கப்புறம் என் அண்ணனுக்கு ஒரு அண்ணி ரெடி பண்ண முடியும்.
தங்கச்சி போதும் நிறுத்துமா, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாத.
ம் ம்
நான் படிச்சுட்டு வேலை கிடைக்கலன்னு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். அது இல்லாமல் வயசுக்கு வந்த தங்கச்சியை வீட்டில் வச்சுக்கிட்டு எப்படா இருக்குன்னு எனக்கே நிம்மதி இல்லை. முதல்ல நல்லா எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும். ரெண்டாவதா என் தங்கச்சியை நல்ல ஒரு குணமுள்ள நல்ல பையனாக பார்த்து ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதாம்மா என்னுடைய ஆசை.
ம் சரிண்ணா, ஒரு நிமிஷம் இருங்க வரேன்.
அந்த திண்ணீர் தட்டை எடுத்துட்டு வாமா.
அண்ணா கோவில் தெருல வச்சுக்கோங்க.
சரிம்மா சாந்தி, நம்ம அம்மா இருந்தாலும் எனக்கு நீ தாய்க்கு தாயா இருந்து எவ்வளோ பாசத்தை காட்டுறா. சரி தங்கச்சி, நான் அந்த இன்டர்வியூக்கு போயிட்டு வந்துடுறேன். நீ போய், நான் இன்டர்வியூக்கு போயிட்டு வரேம்மா. நான் வேலை கிடைச்சதுன்னா வேலை வாங்கிட்டு வருவேன். இதே வேலை மட்டும் வாங்கிட்டு வரலைன்னா நான் நீ என்னம்மா பண்ணுவ?
அண்ணா, என் அண்ணனுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு எல்லாமே தெரியும். அதனால உங்களுக்கு நல்லதே நடக்கும், நீங்க நல்லபடியா போயிட்டு வாங்க.
சரி தங்கச்சி, நான் இன்டர்வியூக்கு போயிட்டு வரேன். போயிட்டு வரும்போது அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்டு வந்துடுறேம்மா. நீ வீட்டில் சமைச்சு இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்க.
ம் சரிண்ணா.
ஜாக்கிரதம்மா. சரி போயிட்டு வரட்டுமா?
ம் ம்
மிஸ்டர், நாங்க எப்படி போறது? அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் சங்கிலி மாதிரி கை கோத்துட்டு வரீங்க.
ஏ சேலத்து சின்ன குட்டி, உனக்கு வாய் ரொம்ப நீளம். இவர் யார் தெரியுமா?
நான் யார் தெரியுமா? காட்டன் மில் முதலாளியோட மக.
உங்க அப்பனுக்கு காட்டன் மில் இருந்தா என்ன, பஸ் இருந்தா எங்களுக்கு என்ன? எங்க பாசுக்கு நீ தேவை, உன்னுடைய ரேட்டு என்னன்னு சொல்லு.
ஏய், நீ அளவுக்கு மீறி பேசுற.
இது நல்லா இல்ல, மரியாதையா வழி விடு.
ஏய், உனக்கு வழி விட்டாதானே நீ போறதுக்கு. சந்தோஷமா வந்துட்ட, எனக்கு சம்சாரியா நடந்துக்க. இல்லைன்னா என் சாராய குடுவானுக்கு சாராயம் ஊத்தி கொடுக்க கொண்டு விட்டுருவேன். வாடி.
ஏய் முடியாது,
ஏய் வாடி.
முடியாதே.
ஏய் வாடினா என்னடி?
ஏய் பொறுக்கி ராஸ்கல்.
ஏய் வாடி.
ஏய்
வாடி, சும்மா அளக்கிற சத்தம் போற வாடி.
விடு, யாராவது காப்பாத்துங்க.
ஹலோ மிஸ்டர், கையெடுப்பா முதல்ல. உன் மனசுல என்னப்பா நினைச்சிட்டு இருக்கிறா? பார்த்தா படிச்சவன் மாதிரி இருக்கிற நீ போய் இப்படி நடந்துக்கலாமாப்பா? அதுவும் ஒரு தனியா இருக்கிற பொண்ணுகிட்ட.
ஐயா என்னை காப்பாத்துங்க.
பயப்படாதீங்க, நான் இருக்கிறேன். மிஸ்டர், ஒழுங்கா இருந்துக்குங்க, அதான் உங்களுக்கு மரியாதை. ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க? பெண்கள் தெய்வம் போன்றவர்கள், அதுவும் பத்தினி பெண்கள் சொல்லுக்கு வாய் தட்டாது. குருவாயூர் தோட்டத்தில் பருவமழை பெய்த வைத்து கண்ணகி, அதே கண்ணகி கொழுந்து விட்டு எரிந்ததான் மதுரை. அதே போன்றுதான் தன்னுடைய தாய் போரில் இருந்த மகன் முதுகு கேட்டு இறந்தான் என்ற செய்தியை கேட்டவுடன் தன்னுடைய பால் கொடுத்த அங்கத்தையே சிதைத்து விட்டாள். அப்பேற்பட்ட பெண்கள் இருக்கும் இந்த மண்ணில் இந்த மண்ணில் பிறந்த பொண்ணுதான் இதுவும். இது மாதிரி விஷயத்தில் நீங்க கீழ்த்தனமாக நடந்து கொள்ள வேண்டாம்.
ஏய் பத்தினிக்கு வாய் அதிகங்கிறத நீ சொல்லிதான் எனக்கு தெரியுமா? போதும் நிறுத்துடா, நாங்க எதா இருந்தாலும் பாத்துக்கிறோம். ஏய் உன்னோட அறிவுரை எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவை நீ தாண்டி. ஏய் இன்னைக்கு அவன் காப்பாத்திட்டானே பகல் கனவுக்காகாத. என்னைக்கா இருந்தாலும் இந்த நாகப்பன் உன்னை அடையாம விட மாட்டான். வானத்துல பறக்கிற பருந்து கோழி குஞ்ச தேடி வர மாதிரி என்னைக்கா இருந்தாலும் இந்த நாகப்பன் உன்னை தேடிதான் வருவான். உன்னை அடைஞ்சே தீருவான், அடைஞ்சே தீர்வேன். வா பங்காளி, நம்ம போகலாம்.
ஏமா பார்த்தா படிச்சவங்க மாதிரி இருக்கிறீங்க, நல்லது கெட்டது இடத்துக்கு போகும்போது பெரியவங்களை கூட்டிட்டு போறது இல்லையாம்மா?
இத பாருங்க, இப்ப பேச நேரம் இல்ல, எனக்கு டைம் ஆகுது.
இதுல என் நம்பர் இருக்கு, நான் வரேன், பாய்.
அப்பா, என்னடா எவ்வளவோ பிரச்சனையாச்சு. இந்த பொண்ணு வந்து விசிட்டிங் கார்டை கொடுத்து ஃபோன் நம்பரை மட்டும் கொடுத்துட்டு போறா. சரி, இனிமேல் ஆண்ட ஒரு சாரி கூட நான் மட்டும் சொல்லாம போறா. ஏதோ அந்த பொண்ணுக்கு ஒரு ரொம்பவும் அர்ஜென்ட்டான வேலையாட்டுருக்குது. சரி, எது நடக்கிறதோ அது நடக்கட்டும்.
ராணி ராணி ராணி,
எவன்டா அவன் இந்த நேரத்துல? அட சாமி, நீங்க எங்க சாமி இங்க?
உன்னைய பார்க்கலாம்னு தான்.
என்ன பார்க்கவா? என்ன காரணம் சாமி?
நீ நீ தான் ஒரு பூஜை பண்ணணும்னு சொன்னேன்ல, அதனால உன் கஷ்டம் தீர ஒரு பூஜை பண்ண இருக்கிறேன். அந்த பூஜையை வீட்டுக்குள்ள தான் போகணும். வா போகலாம்.
சாமி விடுங்க சாமி, அவசரப்படாதீங்க. யாராவது திருட்டு வீடியோ வச்சிருக்காங்க போறாங்க, அப்புறம் நெட்ல விட்டுருவாங்க.
அடாப்பா விட மாட்டேங்கிறாளு. அந்த நாய் வரத்துக்குள்ள இவளை எப்படியாவது உஷார் பண்ணிட்டு போயிடலான்னா இந்த நாயும் விட மாட்டேங்குது. சரி, என்ன பண்ணி தொலைகிறது?
அங்க என்ன சாமி பேசிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை ராணியே, இந்த வீட்டை பூஜையெல்லாம் அந்த வீட்டுக்குள்ள வச்சு தான் பண்ணும்.
அந்த பூஜைனா என்ன பூஜை பண்ணுவீங்க?
ஓகேவா? அதை வீட்டுக்குள்ள வச்சு பண்ணிக்கலாம். ஓகேவா? போலாமா?
சரி சரி வாங்க சாமி போவோம்.
அண்ணே
அடா, இன்னைக்கு ராணி வீட்டுல தனியா தான் இருப்பா. எப்படியாவது இன்னைக்கு கரெக்ட் பண்ணிட வேண்டித்தான். ராணி ராணி ராணி
வா மகனே வா. என்ன விஷயமாக இங்கு வந்தாய்?
ராணி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இவன் உண்மையான சாமியார் இல்ல ராணி, இவன் தான் ராணி அப்ப. இவனை ஓங்கி நீ ஒரு அப்ப அப்ப
யோ சுப்பு, அவர் அப்புங்கிறது எனக்கு ஏற்கனவே தெரியும்.
என்னது தெரியுமாவா? அச்சோ அச்சோ, எனக்கு இப்பயே மயக்கம் வர மாதிரி இருக்கு.
எந்திரிச்சு தொலையா, இது என்னமோ நடு வீடு மாதிரி படுத்துக்கிறான்.
என்னமோ தெரியல, எனக்கு எனக்கு உன்னை பார்த்தாவே ஒரு மாதிரி ஆயிருதா.
என்னன்னே தெரியல. சொல்லு.
அது இல்லாத அவன் அப்பங்கிறது வேற உனக்கு தெரிஞ்சு போச்சா, அதனால எனக்கு ஒரு மாதிரி ஆகி மயக்கமே வந்துருச்சு.
எனக்கும் இப்பதான் தெரியும், இவரு உள்ள வந்து அவரோட ஸ்டைல லவ் சொன்னாரு. அது என்னால மறுக்கவே முடியல.
எப்படி சொன்னாரு?
அது அவர்கிட்ட கேளு.
அதுவாடா சுப்பு, அவளை க வீட்டுக்குள்ள கூட்டு போய் கட்டல்ல உட்கார வச்சு துணியெல்லாம் கலட்டி
ஆ அப்புறம் அப்புறம் அச்சோ அப்புறம்
அலையாதரா நாய அவ காலில் உளுந்து கெஞ்சினடா, அதனால மடங்கிட்டா.
இதெல்லாம் ஒரு பொழப்பு. இந்த பொழப்புக்கு அந்த லாட்டந்தூரி மேல ஏறி கீழே விழுலாம்டா.
நீ போய் உழுவே.
பாத்தில்ல என்னோட ஆளுடி.
டேய், அது இன்னைக்கு வேணா உன்னோட ஆளா இருக்கலாம், நாளைக்கு அது ஏன் ஆளுடா, பார்க்கலாம்டா.
யோ போயா, என்னைக்கா இருந்தாலும் இவர் தான் என் ஆளு, நான் தான் இவர் ஆளு. சரி சரி வாங்க, நம்ம போய் ஒரு டியட் போடுவோம்.
ஆ போடுவோம்.
அடே மங்கூஸ் மண்டையா, எப்படா இவளை கரெக்ட் பண்ண? அப்படி இப்படின்னு நாடகம் பேசி எப்படியோ ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணிட்டீங்க, ஜாயின் ஆயிட்டீங்க. சரி, எனக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து அல்வா கொடுத்துட்டீங்க. நாளைக்கு நான் வரேன்டா, என் கெட்டப்பே மாத்திக்கிட்டேன்.
ஆடாத வண்டியிலே அதிராத கொண்டையிலே அதிராத கொண்டையிலே பூவான பூ முடிஞ்சு அமுசவள்ளி வந்திருக்கா. ஊரு ஆம்பளைங்க பத்திரம் யா.
மன்னார்குடி கல கலக்க மதுரை ஜில்லா மண மணக்க ஆண்டிப்பட்டி சிலு சிலுக்க அரசம்பட்டி கம கமக்க
தேனி எல்லாம் தக தகக்க வீரபாண்டி கிருகிருக்க சின்னமனூர் சிறு சிறுக்க கம்பம் எல்லாம் கதகதக்க
கோடியும் தான் பொச பொசக்க பெரிய குளம் கிசு கிசுக்க
ஏ வத்தல குண்டு வடவடக்க வாடி பட்டி படபடக்க
ஏ உசிலம்பட்டி முச்சு கொட்டை சேடப்பட்டி நச்சு கொட்டை
கலிங்கப்பட்டி கருத்து பட்ட கரியப்பட்டி வேர்த்து பட்ட
திருப்புவனம் சொக்கி நிக்க சிவகங்கை சிக்கி நிக்க
அட வருஷ நாடு சாய வழி அடையூத்து சரியே புளிச்சம்பட்டி காய அந்த பூசலூரு கருக.
சும்மா ஆடி வந்த ஆடி வந்த ஆட்டம் என் மேல பல மைனருக்கு நோட்டம். சும்மா ஆடி வந்த ஆடி வந்த ஆட்டம் இது குத்தகை தோட்டம். ஏ உதா சட்டை போட்ட பைய ஊரு ஊரா திரிஞ்ச பைய
உச்சி கொட்டி பார்த்த பைய ஊதாரியா நின்ன பைய
ஊரை எட்டி பார்த்த பைய குக்குரு தான் உழுந்த பைய
மாட்டம் போன பைய ரொம்ப வந்தான் பயந்த பைய
ஆடா தின்னு வளர்ந்த பைய ஆடாமலே கவுந்த பைய
வெட்டி கட்ட விட்ட பைய விந்தி விந்தி நடந்த பைய
ஏ ஒத்த செருப்பு போட்ட பைய உரசி உரசி தேஞ்ச பைய
சிலடிச்சு கிழிச்ச பைய வீணாகத்தான் போன பைய
சந்தைக்கு தான் வந்த பைய சங்கதிக்கு நின்ன பைய
அட வெடல பைய ஒருத்தன் சும்மா வெட்டி பைய ஒருத்தன் தெருவில் கிடந்த பைய ஒருத்தன் தன்னை மறந்த பைய ஒருத்தன்
இது கடத்தருவே காணாத தங்கம் இத வாழ போறதிந்த
இது கடற்கருவே காணாத தங்கம். இது களவாட போறது இந்த சிங்கம் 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 சிங்கம். ஏ அம்மி கல்லா நான் இருக்கேன், மஞ்சள் அரைக்க நீ வாரியா, நெஞ்ச வெளியா நான் இருக்கேன், நாத்து நட நீ வாரியா, திருவிழாவா நான் இருக்கேன், உரியடிக்க நீ வாரியா, வாய்க்காலா நான் இருக்கேன், வழிமறிக்க நீ வாரியா, பனமரமா நான் இருக்கேன், கல்லெடுக்க நீ வாரியா, பந்த காலா நான் இருக்கேன், கூரை பின்ன நீ வாரியா, கரமேடா நான் இருக்கேன், சிலம்பு சுத்த நீ வாரியா, பஞ்சாரமா நான் இருக்கேன், கோழி பிடிக்க நீ வாரியா, முந்திரி காடா நான் இருக்கேன், நரி வரைக்க நீ வாரியா. நான் ராக்கு முத்து ராக்கு என்ன தொட்டு கத்தான் சாக்கு, அட நாக்கு மொழி மூக்கு எல்லாம் நல்ல நல்ல சோக்கு, இது ஆம்பளைய பார்க்காத காத்து என்ன அப்படியே அள்ளி எடுத்து போச்சு, இது ஆம்பளைய பார்க்காத காத்து என்ன அப்படியே அள்ளி எடுத்து போச்சு.
அம்மா சாந்தி, அம்மா சாந்தி, தங்கச்சி சாந்தி எங்கம்மா போயிட்டா?
அண்ணா வாங்கண்ணா. அம்மா வேலை விஷயமா போனீங்களே, வேலை கிடைச்சதா?
சாரிம்மா, மன்னிச்சிக்குமா. நான் வேலை விஷயமா போன இடத்துல ரோட்ல ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால நான் திரும்பி வந்துட்டேம்மா.
அப்படியாண்ணா, என்னண்ணா ஆச்சு?
அது ஒன்றும் இல்லை தங்கச்சி, தனியாக ஒரு பொண்ணு வந்தது. அதுகிட்ட ரெண்டு ரவுடி பசனுங்க ராவடித்தனம் பண்ணானுங்க, அதாம்மா நடந்துச்சு.
அண்ணா என்னண்ணா ஆச்சு? ஏதாவது தப்பா சொன்னாங்களா? இல்ல
அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகலம்மா. நாம அந்த ரவுடி பையன்கிட்ட எதுக்கு வீண் தகராறு, அவனுங்க மேலே கை வைக்க கூடாதுன்ட்டு அவனுங்களுக்கு புத்திமதி சொல்லி அமுச்சு விட்டோமா.
எதுக்குண்ணா? நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல.
நீ சொல்ற
என்ன நடந்ததுன்னு சொல்லு.
ஒன்றும் இல்லைம்மா, ரெண்டு ரவுடி பையனுங்க வந்து அந்த பொண்ணுக்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டானுங்க. நான் வந்து சமாளித்து அனுப்பிச்சு விட்டேன். அந்த ஒரு ரவுடி சொல்கிறான், இன்னைக்கு வந்து நீ தப்பிச்சிட்ட, என்னைக்கா இருந்தாலும் சரி இன்னைக்கு நீ தப்பிச்சிட்ட, பகல் கனவு மட்டும் காணாத, உன்னை என்னைக்கா இருந்தாலும் சரி உன்னோட கற்பை சூறையாட மாட்டேன்ட்டு சொல்லிட்டாமா. நான் அந்த இடத்துல மனுஷே கலங்கி போயிட்டேன்.
ஏன்னா உனக்கு இது தேவைதானா? தங்கச்சின்னு ஒருத்தர் இருந்தா இந்த மாதிரி நீங்களே செய்வீங்களா? யாரோ ஒரு பொண்ணுக்கு என்ன நடந்தா உங்களுக்கு என்ன? நீங்க உங்க வேலையை பார்க்க வேண்டியதானே? நான் தெரியாம தான் கேக்குறேன், அந்த ரவுடிங்க உங்களை அடிச்சிருந்தா நீங்க என்னங்க பண்ணிருப்பீங்க? அது மட்டும் இல்ல, நீங்க போற வழியை பார்த்து கரெக்டா நம்ம வீடு கண்டுபிடிச்சி என்கிட்ட ஏதாவது தப்பா நடந்திருந்தா அப்ப ஏன் நிலைமை என்ன ஆகுறது? இங்க பாருண்ணா, இனிமே யாருக்காக நீ உதவி செய்ய போக கூடாது. சரி, குடிச்சிட்டு வா, உனக்கு நான் சாப்பாடு எடுத்துக்கிறேன்.
சரிம்மா தங்கச்சி.
சிந்தனை சிந்தனை. இந்த சிங்கார இளவுடன் சிரிக்கும் வரை எனக்கு நேரம் இல்லை ரோஜா.
பாஸ், குழப்பம் வேண்டாம். குழப்பம் இருந்தா எல்லாம் சரியாயிடுமா?
ரோஜா, எப்படி ரோஜா நான் அமைதியா இருக்கிறது? காரியம் கை கூடி வர நேரத்துல அந்த கவோதி பையன் வந்து காரியத்தையே கெடுத்துட்டானே.
பாஸ், கண்ணு முடிக்கிறதுக்குள்ள அந்த கபோதி நம்ம கடத்திடலாம். கொஞ்சம் பொறுமையா இருங்க.
எப்படி ரோஜா நான் பொறுமையா இருக்கிறது? பொறுமையா இருந்ததுனால தானே அவன் கடத்திட்டு போய் கூட்டிட்டு போயிட்டான். நான் என்ன ரோஜா பண்ணிட்டோம்?
பாஸ், கலக்கல வேண்டாம். கூப்பிடுங்க நம்ம கார்மேகத்தை. ஒரு குரல் கொடுங்க, ஓடி வருவான். கார்மேகம்.